Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
எல்லை தாண்டிய பதற்றங்களை அடுத்து இந்தியாவில் உள்ள 32 விமான நிலையங்களில் உள்நாட்டு விமான சேவைகள் மே 14ஆம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், மத்திய அரசின் இந்த உத்தரவு குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் எழில். தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரச்சனைகளானது நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தான் இந்தியா மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. அதற்கு பதிலடி தரக்கூடிய வகையில் இந்திய ராணுவமும் பதில் தாக்குதலை தந்து வருகிறது. அதே போன்று அவர்கள் நடத்தக்கூடிய அந்த போர் விமானங்களை தற்பொழுது தடுத்து நிறுத்தி சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த சம்பவங்களும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த எல்லை தாண்டிய பதற்றங்களை அடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 32 விமான நிலையங்களில் உள்நாட்டு விமான சேவைகள் மே 14 வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த விமான சேவைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருப்பதனால் பார்த்தோமேனால் பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகும் என தெரிய வந்திருக்கிறது. ஆதம்பூர், அம்பாலா, அமிர்தசரஸ், அவந்திப்பூர், பதிண்டா, பூஜ், பிகானேர், சண்டிகர், ஜெய்சல்மேர், ஜம்மு, ஜாம்நகர், ஜோத்பூர், லே லூதியானா, பத்ரா, போர்பந்தர், ராஜ்கோட், சிம்லா, ஸ்ரீநகர் உள்ளிட்ட 32 விமான சேவைகளும் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு பகுதிகளில் நிலவி வரக்கூடிய இந்த பதற்றமற்ற சூழலின் காரணமாக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக பள்ளிகள் மூடப்பட்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள் பணிக்கு திரும்புவதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மே 14ஆம் தேதி வரை உள்ளூர் விமான சேவைகள் முழுவதுமாக பார்த்தோம்னால் 32 விமான நிலையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் பார்த்தோம்னால் தாக்குதல் நடத்தப்படும் என அஞ்சப்படுவதனால் இந்த விமான சேவைகள் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. டெல்லி மற்றும் மும்பை விமான தகவல் பகுதிகளில் இயங்கும் வழித்தடங்கள் மே 15 அன்று காலை 5:29 மணி வரை மூடப்படுகிறது. இந்த பகுதிகளில் எல்லை தாண்டிய பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த உத்தரவானது வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா அண்மையில் நடத்திய துல்லிய தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு, பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானில் உள்ள பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் ட்ரான் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை வெற்றிகரமாக வீழ்த்திய போதிலும் தொடர்ந்து எல்லை பதற்றம் நீடித்த வண்ணம் இருக்கிறது. இதனால் ஏர் இந்தியா, இண்டிகோ உள்ளிட்ட நிறுவனங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தன. இதனால்தான் நேற்றைய தினம் பார்த்தோமேனால் தர்மசாலாவில் இருந்து விமானம் இயக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு அங்கிருக்கக்கூடிய டெல்லி மற்றும் பஞ்சாப் அணிகளை சேர்ந்த IPL வீரர்கள் ரயில்கள் மூலம் டெல்லி அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் விமானங்கள் இயக்கப்பட்டால் அதை சுட்டு வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் தற்பொழுது நேற்று இந்த விமான சேவையானது முழுவதும் ரத்து செய்யப்பட்டது. காஷ்மீரின் பாராமுல்லா முதல் குஜராத்தின் பூஜ் வரையிலான 26 இடங்களை பாகிஸ்தான் பார்த்தோமேனால் இந்த தாக்குதலை நடத்தியிருந்த நிலையில் தற்பொழுது இதை முழுவதுமாக மூடப்பட்டிருப்பதும், அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் நிலைமையை கண்காணித்து அதற்கு அப்புறம் பார்த்தோமேனால் விமான சேவை இயக்கப்படும் என்றும் தற்பொழுது விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போரில் இந்திய விமானப்படையும் பங்கெடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.